அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை பற்றி பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கிறது என்று நான் சொல்ல முடியும். காரணம், நம்முடைய கல்வி திட்டமானது ஆண்டாண்டு காலமாக பழைய கல்வி முறையையே நாம் ஏற்று வந்திருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து காலகட்டத்தில் மெக்கலே கல்வி திட்டம் என்பத ஒரு மெக்கலே என்பவர் ஒரு கல்வி திட்டத்தை இங்கு அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து இங்க ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு அவங்க ஒரு கல்வி திட்டத்தை இங்க ஒரு நடைமுறைப்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த கல்வி திட்டம் தான் இன்னைக்கும் கூட இருந்துகிட்டு இருக்கு. அது யாருமே அதுல மறுப்பு சொல்ல முடியாது. இதையெல்லாம் கூட கடந்த காலங்கள்ல இருக்கக்கூடிய முற்போக்கு பேசினவங்க அல்லது மற்றவங்க எல்லாருமே இது வந்து இந்த நாட்டுல இருக்கிறத மெகல்லே கல்வி திட்டம், இதை மாத்தணும் இதை மாத்தணும்னு பல பேர் சொல்லிக்கிட்டா சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய கூக்குர எடுத்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பேசுற முற்போக்குகள் எல்லாருமே இந்த மெகல்லே கல்வி முறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா கடந்த கால அந்த ஆட்சியில இருந்த காங்கிரஸ் கட்சி இந்த மெகல்லே கல்வி திட்டத்தை மாற்றுவதற்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கல. சில காலகட்டங்கள்ல காலகட்டங்கள்ல சில விஷயங்கள் எடுத்தாங்க. ஆனா அதை சரியா அவங்க நட நடைமுறைப்படுத்தல. இந்த சூழ்நிலை துணிச்சலாக முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான மோடி அவருடைய ஆட்சியில ஒரு துணிச்சலான முடிவை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது. உள்ளபடியே இது ஒரு வரவேற்கத்தக்கது, ஒரு ஆக்கப்பூர்வமானது, சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. எப்படி அப்படின்னு சொன்னா, மெகல்லே கல்வி திட்டம், இந்த பழ இருக்கிற இந்த பழைய கல்வி திட்டம் என்பது வெறும் ஆஹ் ஏட்டுக்கல்வி தான். அது நீங்க வந்து ஒரு எம்ஏ படிச்சுக்கிட்டு இருப்பார் ஒருத்தர், அவரால் நீங்க வந்து ஒரு பஞ்சர் ஓட்ட கூட தெரியாது, ஒரு சைக்கிளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகிடுச்சுன்னா அது கூட தெரியாது. அப்ப ஒரு வெறும் உப்பு மிளகா புளி கணக்கு எழுதுற மாதிரி தான் அந்த கல்வி திட்டம் இருந்தது. தொழில் சார்ந்த கல்விங்கிறதே கிடையாது. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை என்கிற அடிப்படையில நமது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கல்வி திட்டமானது கிட்டத்தட்ட நமக்கு வந்து பல்வேறு விஷயங்களே அது சொல்லுது. அதாவது ஆஹ் மூணாவது, அதாவது பிரைமரி முதல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த அடிப்படையான அந்த பையங்களுக்கு வந்து முதல்ல அவனுக்கு வந்து சில விளையாட்டு சொல்லி தர்றது, அவனுக்கு வந்து அதாவது அவன் வந்து ஒரு உடல் உடல் த தகுதி உள்ளவனா மாத்துறது, அவன் ஒரு நாலேஜபிள் பர்சனா, ஒரு அறிவுபூர்வனா அவனை மாத்துறது அப்படிங்கிறதான் முதல் தகுதி. ரெண்டாவது வந்து தான் லேட் பிரைமரிம்பாங்க, அதாவது மூணு டு அஞ்சு. அதுல அவனுக்கு எழுத்து எப்படி படிக்கணும், அந்த வாய்ப்பாடெல்லாம் சொல்றது, இந்த மாதிரி முறைகளை சொல்லி தர்றது.
அதுக்கு அடுத்ததுதான் வந்து ஆறு டு எட்டு தான் வந்து பாடங்களே அவனுக்கு அறிமுகப்படுத்தப்படுது இந்த கல்வி திட்டத்தின் மூலமா. அப்பதான் வந்து அவன் வந்து ரீடிங், அவன் எப்படி நல்லா வாசிக்கிறது, ஒரு கதையை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற அந்த பாடத்திட்டங்களுடைய அறிமுகங்கிறது ஆறு டு எட்டு தான். அதுக்கு பிற்பாடு ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் கல்வி இணைக்கிறோம். அதாவது அவன் வந்து டிகிரி போறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான கல்வி திட்டத்தை தொழில் சார்ந்த கல்வியை அவன் எடுத்துக்கிறது அப்படிங்கறத ஒன்பதுல இருந்து எட்டு வரைக்கும் இந்த கல்வி திட்டத்துல கொடுக்கப்படுது. இதான் இதுல ஒரு பெரிய சிறப்பு இந்த இடத்துல. ஏன்னா நீங்க வந்து அன்னைக்கு இருந்த மற்ற இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த கல்வி திட்டத்துக்கும் இந்த தொழில் சார்ந்த கல்விக்கு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான முறை. ஒன்பதாவதுல இருந்தே அவன் தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு இது இருக்கு, அவனுக்கு நல்ல பயிற்சி வரும். அதுல வந்து தொழில் முறைன்னு பார்த்தீங்கன்னா பல தொழில் முறை இப்ப இணைக்க போறாங்க. இப்ப ஏற்கனவே இருந்த தொழில் கல்விங்கிறது வேறையா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டாவதுல நீங்க குரூப் எடுப்பான், ஆனா அது தொழில்னு சொல்ல முடியாது. ஆனா ஐடிஐல இருக்கவனுக்கு தொழில் தெரியும், நமக்கு இங்கே போய் தெரியும். டிப்ளமா படிக்கிறவனுக்கு ஒரு தொழில் முறை தெரியும். இப்ப இதெல்லாம் வந்து ஒரு மிங்கிள் பண்ற மாதிரியான ஒரு கல்வி திட்டம். அவனுக்கு இங்க இருந்தே ஒரு தொழில் சார்ந்த கல்வியை எப்படி தேர்வு தேர்வு பண்ணுவது, அதுக்கான பயிற்சி என்ன அப்படிங்கிற அந்த ஒரு அறிவார்ந்த அந்த சிந்தனையை ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவன் இங்க இருந்தே கொடுக்கறதுக்கான முயற்சிகளை இந்த கல்வி திட்டம் மேற்கொண்டிருக்கு அப்படிங்கிறதா இதுல ஒரு பெரிய ஒரு சிறப்பான அம்சம். அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வந்து தாய்மொழி கட்டாயம்னு சொல்லப்படுது. ஐந்தாம் வகுப்பு இப்ப பாத்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சிலயோ அல்லது மெட்ரிகுலேஷன்ல மற்ற இதுலயோ மத்திய அரசுனுடைய பல்வேறு கல்வி திட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க முறையில அஞ்சாவது வரைக்கும் அவன் வந்து கட்டாயம் கிடையாது. அவன் ஒன்னாவது எல்கேஜில இருந்தே தாய்மொழியே தெரியாத அவன் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே போகலாம். இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல அது மாதிரிதான் இருக்கு. அப்ப அது இல்லை. அப்ப கட்டாயம் தாய்மொழியை அவன் படிச்சே ஆகணும். அஞ்சாவது வரைக்கும் கட்டாயம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய சிறப்பான ஒரு அம்சம். அதே மாதிரி நீங்க வந்து ஆஹ் ஆறு டு பன்னெண்டுல வந்து தொழில் கத்துக்கிறதுக்கெல்லாம் பாருங்க, தெரிஞ்சுக்கிறது. இது உடனே வந்து இது வந்து ஆஹ் குலக்கல்வி முறை அதெல்லாம் வந்துருச்சு, நம்ம மீண்டும் அந்த தொழில் கத்துக்க போற சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க சொல்றாங்க. இதெல்லாம் அம்பட்டமான பொய். ஏன்னா குலக்கல்வி அந்த மாதிரி பழைய தன்மையில எங்கே போயிடுச்சு. இப்படி குலக்கல்வினா இப்ப வந்து போய் இனிமேலுக்கு வந்து அடிமை வேலை செய்யறதுக்கெல்லாம் அவங்க அது ஒரு திட்டம் இருக்கா? அப்படி ஒண்ணும் கிடையாது. அப்ப இன்னைக்கு அவன் வந்து ஒரு தொழில் சார்ந்த கல்வியை தேர்வு பண்றது முறையை எப்படி குலக்கல்வின்னு சொல்ல முடியும்? குலக்கல்வியில என்ன? இப்ப நான் வந்து எங்க இப்ப எனக்கு சமுதாயத்துல இருக்க மோளம் அடிக்கிறேன்னா மோளம் அடிக்க போயிடுவாங்க, அல்லது ஒரு விவசாயம் பண்ற விவசாயம் தான் போவான், அதே மாதிரி நகை செய்யறேன்னா நகை செய்ய தான் போவான் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இப்படி ஒரு வரட்டுத்தனமான பார்வை கடந்த காலங்களில் திராவிட கட்சிகள் பண்ற அதே கூத்தை திரும்ப இப்ப வந்து சொல்லி இந்த நாட்டை இந்த இந்த மக்களை வீணடிக்கிற ஒரு போக்கு. அப்படி எந்த இடத்துலையும் குலக்கல்வி கல்வி திட்டத்தை இதை நடைமுறை பொறுத்துற போக்குங்கிறது அப்பட்டமான ஒரு பொய்யா நான் இந்த நேரத்துல நீங்க நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க வந்து ஒரே சீரான கல்வி திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற கல்வி திட்டத்துக்கு இங்க இருக்கிற கல்வி திட்டத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அங்க வந்து கோதுமை பத்தி படிப்பான், இங்க வந்து நெல்லை பத்தி படிக்கணும், இப்படி ஒண்ணு சொல்ல சொல்ல விஷயங்கள் சொல்லப்படுது. அதெல்லாம் புரிஞ்சுதான் இந்த கல்வி திட்டம் கொடுக்கப்படுது. ஆக எதுவும் ஒரே சீரான கல்வி திட்டம் என்பது இவங்க தவறான புரிதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியலாளர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்க வந்து கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்க வேண்டியிருக்கு. என்னன்னா, நுழைவுத் தேர்வு பன்னெண்டுக்கு மேற்பாடு முடிச்ச பிற்பாடு இந்த டிகிரி போகும்போது ஒரு நுழைவுத் தேர்வு இருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. அந்த நுழைவுத் தேர்வு வந்து சரியா தவறானு இன்னைக்கு ஒரு இதுக்கு ஓரளவுக்கு அது நுழைவுத் தேர்வு அவசியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. அது மத்திய அரசாங்கம் பரிசீலனை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அதைத்தான் நம்ம வந்து வலியுறுத்த முடியும். ஆக தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பழைய காலத்துல இருக்கிற கல்வி முறையை மாற்றி இன்றைக்கு ஒரு புதிய திட்டத்தை நம்ம உருவாக்குறோம். ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்க அறுபத்தி எட்டுல ஒரு கல்வி திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு கல்வி திட்டம் வந்தது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கல்வி திட்டம் கொடுக்குறோம். இப்படி பல்வேறு ஆண்டுகள்ல நம்ம கல்வி திட்டத்தை மாத்திட்டு இருக்கோம். ஆனாலும் கூட பழைய தன்மையெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான புண்ணியம் இல்லை. திரும்பவும் அந்த உப்புமலா புள்ளி எழுதுறதுக்கு தான் அந்த நீ எம்ஏ படிச்சிருந்தாலும் வந்து உப்புமலா புள்ளி எழுதான் எழுதலாம். ஆனா அந்த தொழில் சார்ந்த கல்வி அல்லது இந்த மண் சார்ந்த கல்வி எதுவுமே கிடையாது. அப்ப அந்த நிலையை இன்றைக்கு மாற்றி அமைத்திருக்கிறது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த புதிய கல்விக் கொள்கையானது. எனவே இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் முழுக்க முழுக்க ஒரு எதிர்பிரச்சாரத்தை செய்வதன் மூலமா வந்து இங்க வந்து மக்களை மழுங்கடிக்க பாக்குறாங்க. குறிப்பா மெட்ரிக் பள்ளி மெட்ரிக் இன்னைக்கு வந்து மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, இன்னும் மற்ற செல் போர்டெல்லாம் இருக்கு. எல்லா இடத்துலயுமே ஹிந்தி சொல்லி கொடுக்கப்படுறாங்க. இவங்க உடனே இன்னைக்கு வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்கன்றாங்க. மும்மொழி கொள்கை மூலமா ஹிந்தியை திணிக்கிறோம்னு. இன்னைக்கு எனக்கு கூட வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு இருக்க அதிமுக அரசு என்பது இது ஸ்டாலின் அவர்கள் போன்றவர்களுடைய அந்த திமுக கோரிக்கையினால நமக்கு தேர்தலில் பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல நாங்க இருமொழி கொள்கை தான் அப்படின்னு ஒரு இதை சொல்றாங்க. இது கூட எனக்கு வந்து வருத்தம் அளிக்குது தமிழக அரசின் மீது. உள்ளபடியே மும்மொழி கொள்கையினால யாருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. என்ன அப்படின்னா யாருக்கு வரவேற்கத்தக்கதுன்னா அரசு பள்ளி ஏழை எளிய மாணவர்களுக்கு இது கட்டாயம் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு முக்கால்வாசி பேர் போயிட்டான், அவன் எல்லாம் ஹிந்தியை படிக்கிறான், அவன் வீட்டு புள்ள ஹிந்தியை படிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப யாருக்கு வாய்ப்பு இல்லை? அரசு பள்ளியில போற ஏழை எளிய மாணவர்களுக்கு தான் இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பா அடித்தட்டில் இருக்கக்கூடிய எஸ்சி ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறவங்களா, பி அது எம்பிசி இந்த மாதிரி மாணவர்கள் தான் இன்னைக்கு அரசு பள்ளியில் அதிகமா போயிட்டு இருக்கான். அந்த மாணவர்களுக்கு மூன்றாவது ஒரு கல்வி இல்லைங்கிறதுனால இவன் வந்து மற்ற பொது வெளியில இந்த இந்த பொது இடங்கள்ல வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு மிக தடையா இருப்பது இந்த கல்வி அந்த மொழி பிரச்சனை. இன்னைக்கு நான் எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு வடக்க போனா மொழி பிரச்சனையா இருக்கு. ஆனா இதை சொல்லி இவன் என்ன பண்றான், இந்த உணர்ச்சி தூண்டி ஹிந்தி நமக்கு திணிக்கிறாங்க, எந்த இடத்துலயும் திணிக்கல. அவங்க வந்து ஆஹ் மூணாவது பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா கட்டாயம்னு சொல்லப்படல, நீ தெரிஞ்சுக்கலாம், மூணாவது மொழி தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமா வந்து நமக்கு இன்னொரு மொழியை படுத்திக்கணும். அப்ப நான் கூட வந்து பாத்தீங்கன்னாக்க சில மாணவர்களுக்கு இங்க நான் வந்து ஹிந்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்? அவனுக்கு இப்போ இருந்தே தேவைப்படுது. அந்த பையன் ரொம்ப ஆர்வமா படிக்கிறான்.
அதே மாதிரி அரசு பள்ளியில் இருக்கிறவனை வந்து இந்த அரசியலாளர்கள் தடுக்கிறதுனால இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில் இருக்க மாணவர்களுக்கு ஹிந்தி தடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான்லாம் படிக்கும்போது ஒரு ஹிந்தி பண்டிட்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. நாம போய் அதுல பேர் கொடுத்துட்டு நாங்கெல்லாம் படிச்சது உண்டு. இப்ப அப்படி அந்த அந்த வாய்ப்பு இல்லாததுனால ஹிந்தி தெரியாத போயிட்டோமே. இப்ப இன்னொரு இடங்களுக்கு நம்முடைய அந்த நம்முடைய அந்த கலாச்சார பண்பாடை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய வரலாற்றை இன்னொரு இடத்துல சொல்றதுக்கு நமக்கு அந்த மொழி இருந்தா நமக்கு சொல்றதுக்கு நல்லா இருக்கும். இப்ப இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லாத போனது யார் காரணம்? இந்த அரசியலாளர்கள் வந்து ஹிந்தி எதிர்ப்பு சொன்னதுனால நாமெல்லாம் படிக்காதனுடைய விளைவு தான் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதனால இந்த அரசியலாளர்கள் ஹிந்தி எதிர்ப்புங்கிற பேர்ல அரசு பள்ளி மாணவர்களை வீணாக்குறாங்க ஒண்ணு. இன்னொரு பக்கம் மறைமுகமா என்னன்னா, இந்த பையன் இப்ப அரசு பள்ளியிலேயும் ஹிந்தி படிக்கிறதுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி காரனுக்கு காலி, கூடாரம் காலி ஆயிடும். ஏன்னா ஏடா அங்கேயும் அதே கல்வி தான், இதையும் அங்கேயே கல்வி தான், எதுக்கு பணம் கொடுத்துட்டு போய் மெட்ரிகுலேஷன்ல போய் சேரணும், பேசாம அரசு பள்ளியிலே நம்ம சேரலாமே அப்படிங்கிற நிலை இந்த ஏழை எளிய அந்த அங்க போறவன மாணவர்களும் தடுத்து இந்த அரசு பள்ளிக்கு வந்துருவானோன்னு அச்சப்பட்டுக்கிட்டு மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி மற்ற இந்த பள்ளிகள் அந்த மாதிரியான பள்ளிகளுக்கு லாபத்தை சம்பாதித்து கொடுப்பதற்காகத்தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பாளர்கள் வேலை செய்யறாங்களே தவிர உள்ளபடியே இவன் வந்து மாணவர்கள் மேல எந்த அக்கறையும் கிடையாது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எதுக்குறான ஹிந்திய இவன் அத்தனை பேரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறான். உதாரணத்துக்கு நீ திராவிட கட்சி ஸ்டாலின் வச்சிருக்கிறீங்க, ஏ உங்க உங்க ஸ்கூல் உங்க ஸ்கூல் பேர் என்ன? உங்க பொண்ணு ஒரு ஸ்கூல் நடத்துது, அந்த ஸ்கூலுக்கு பேர் என்ன? சன் சைன்னு பேர் வச்சிருக்க. நீ தான் பெரிய தமிழ் தமிழ்னு புலவாளிக்கிறீங்களே, ஏன் உங்க ஸ்கூலுக்கு பேர் மாத்துறது? சன் சைன் எதுக்கு பேர் வச்சிருக்கிற? அதை மாத்த வேண்டியதானே. சரி, உங்க ஸ்கூல்ல நீ நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கலன்னு சொல்லு, ஹிந்தி நான் சொல்லி தரலன்னு சொல்லு. நீங்கள்லாம் ஹிந்தியை சொல்லி தருவீங்க, உங்க பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ஹிந்தி நடக்கும். ஆனா ஏழையா எளியா இருக்கக்கூடிய எங்க புள்ளுவ படிக்கிறது நாங்க படிக்கிறத தடுக்கிற போக்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்க அப்பா காலத்துல இருந்து. இது என்ன கொடுமை? ஒரு தடவை எங்க ஆட்சியில வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்துல நீங்க மந்திரி சபைக்கு வந்தீங்க. அப்ப வந்து அந்த தயாநிதி மாறனுக்கு மந்திரி சபை கேட்கும் போது நீங்களே என்ன சொன்னீங்க? வந்து தயாநிதி மாறனுக்கு நல்ல ஹிந்தி தெரியும், யாரை ஏமாத்த நீங்களாம் அப்ப உங்க வீட்டு புள்ளுலாம் ஹிந்தியை படிச்சுக்கிட்டு எங்களுக்கு ஹிந்தி தெரியாத வீணாக்கின கூட்டம் நீங்க. ஆக இப்படிப்பட்ட இந்த மாய்மால கூட்டங்கள் திரும்பவும் இன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்பு சொல்லி நம்மளை ஏமாத்த பாக்குறான். ஆகவே பொதுஜனங்களும் மற்றவர்களும் அறிவாளிகளும் இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு என்கிற அந்த உணர்ச்சியை கிளப்பி இந்த மக்களிடம் வாக்கு வங்கிகளை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த திராவிட கட்சிகள் வர பாக்குது. அதை நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஹிந்தி வர்றதுனால நமக்கு லாபம் தானே தவிர இதனால எந்த யாரும் படிக்கலன்னு சொல்ல. இப்ப இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் போற பிள்ளைங்க என்ன படிக்கலன்னு சொல்லுது, படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு அரசு பள்ளி எல்லாத்தையும் மூடுற மாதிரி ஒண்ணு இன்னைக்கு பாருங்க, பல அரசு பள்ளிகள்ல பதினஞ்சு புள்ளு இருபது பிள்ளைங்களுக்கு மேல கிடையாது. சில இடங்கள்ல ரெண்டு பசங்க அஞ்சு பசங்க வச்சுக்கிட்டு வாத்தியார் உட்காந்துருக்காங்க. அந்த நிலைமை இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எல்லாரும் மெட்ரிகுலேஷன் போயிட்டான். ஏன் காரணம் என்ன சொல்லுங்க? அங்க இங்கிலீஷ் சொல்லி தராங்க, ஹிந்தி சொல்லி தராங்க, அதான காரணம். ஏன் அரசு பள்ளியில ஏன் நாங்க ஒரு காலத்துல அரசு பள்ளி தான் எல்லாருமே இருந்தது, மெட்ரிகுலேஷன் கிடையாது, சிபிஎஸ்சி கிடையாது ஒரு காலத்துல. அன்னைக்கு எல்லாரும் அரசு பள்ளியில தான் இருந்தான். அப்ப கல்வி திட்டம் தான் இங்க பிரச்சனை. ஏற்கனவே இருந்த பாருங்க, என்னுடைய தலைமுறைக்கு முன்னாடி இருந்த தலைமுறைலாம் எட்டாவது படிச்சவங்க எல்லாம் வாத்தியாருக்கு போனாங்க. கல்வி திட்டம் சொல்லி கொடுத்ததால இப்ப அந்த இதெல்லாத்தையும் மாத்தி விட்டீங்க நீங்க. இன்னைக்கு அதை மா இன்னைக்கு ஒழுங்குபடுத்த வரோம். நான் அன்னைக்கு அஞ்சாம் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ஒருத்தர் வந்து கணக்கு போட்டா யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அவங்க போடுற கணக்கு நமக்கு தெரியாது. அந்த கணக்கு அந்த முறைகள்லாம் இந்த மெகலே கல்வி திட்டத்தால வீணா போயிடுச்சு. இது பழைய கல்வி திட்டம். இந்த மண்ணினுடைய கல்வி திட்டம் அவ்வளவு வலுவா இருந்தது. இந்த நாட்டினுடைய கல்வி திட்டம் அந்த குருகுல கல்வி ஒரு காலத்துல இருந்தீங்களா, அதுல இருந்து அப்படியே அது தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு மாற்றம் வந்ததுன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பாருங்க, நாங்கெல்லாம் வந்து வாய்ப்பாடு படிப்போம். ஓ ரெண்டு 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 நாலு மூணு, அது இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா நீங்க பன்னெண்டாவது பதினஞ்சு வாய்ப்பாடு வரைக்கும் கடகடன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மனப்பாடம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் இந்த மெகல்லே கல்வி திட்டம் வந்து வீணாக்கிச்சு. அதுக்கு பிற்பாடு இந்த இந்த ஆட்கள் இந்த கைசடைகள்லாம் வந்த ஆட்சி காலத்தில் நடந்த கல்வி திட்டத்தெல்லாம் வெறும் உப்பு மிளகா புளி எழு கணக்கு எழுதுற கல்வி திட்டம் தான். ஆக இப்படிப்பட்ட இந்த கல்வி திட்டங்களை நாம் தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்த ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய இந்த கல்வி புதிய கல்விக் கொள்கை என்பது உள்ளபடியே இந்த சமூகத்தை மேலே கொண்டுட்டு வருவதற்கான ஒரு கல்வி திட்டம், தொழில் சார்ந்த கல்வி திட்டம். எனவே இவற்றை எல்லாரும் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த சொல்லிட்டான். அப்ப மும்மொழி கொள்கையா இருந்தாலும் மும்மொழி கொள்கை, இதனால இன்னொரு விஷயம் நமக்கு லாபம் பாருங்க. மும்மொழி கொள்கையால வட மாநிலத்தில் இருக்கிறவங்க தமிழ் படிக்க முடியும். இப்ப அங்க இருக்கக்கூடிய வந்து இப்போ ஒரு அங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் மூணாவது ஒரு கொழி படிச்சாகணுங்கிற ஒரு நிலை வரும்பொழுது அங்க இருக்கவங்களே தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ற, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை உருவாகும். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்கு பாருங்க, நீங்க பல்வேறு விஷயங்கள் எடுத்தாலும் திருக்குறளை மேற்கோள் காட்டுறதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி தமிழ் தான் இன்னைக்கு உலகத்திலேயே மிக சிறந்த மொழி என்பதை அவர் பறைசாற்றிட்டு இருக்கார். போற இடங்கள்லாம் தமிழை பத்தி சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு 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 சிறந்த பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அப்ப தமிழை வந்து யாரும் குறைச்சு மதிப்பிடல, யாரும் அது அதை புறக்கணிக்கணும்னு நினைக்கல. அப்ப தமிழ் ஒரு மிகப்பெரிய மொழி, ஒரு செம்மொழி, அது அது ஒரு பெரிய பாரம்பரியம் உள்ள ஒரு மொழி அப்படின்னு நம்ம பிரதமர் நினைக்கிறார். அதனாலதான் அவர் வந்து இப்ப அண்மையில ராணுவ வீரர்களை சந்திக்கிறவர் கூட திருக்குறள்ல மேற்கோள் காட்டினார். அந்த அளவுக்கு இங்க இருக்கு செய்தின்னு. அப்ப இந்த சூழல்ல அங்க இன்னும் கொஞ்சம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாரத பிரதமர் ஒரு தடவை பேசும்போது இவ்வளவு வார்த்தை, குறைந்தபட்சம் கொஞ்சம் இருநூறு வார்த்தையாவது தமிழ்ல தெரிஞ்சு வச்சுங்கிறாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அங்க தமிழை படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் உருவாயிருக்கு. அதை நாம் இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நமக்குள்ள ஒரு ஒற்றுமை உருவாவதற்கு, இந்த தேசம் ஒற்றுமைன்னு நினைக்கிறதுக்கு ஒரு கொள்கை, மும்மொழி கொள்கைங்கிறது அவசியப்படுது. இதை வந்து புரிஞ்சிக்காம இங்க இருக்கக்கூடியவர்கள் தேவையற்ற ஒரு பிரச்சாரத்தின் மூலமா இந்த கல்வி திட்டத்தை எதிர்க்கிறார்கள். எனவே இவற்றை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் இன்னைக்கு வந்து இது எங்க பகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது வில்லேஜ்ல நான் இரவு பாடசாலை நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த இரவு பாடசாலையில ஒன்னா கீழே இருந்து சின்ன பையில இருந்து பத்தாவது வரைக்கும் அந்த பசங்களுக்கு அவனுக்கு அடிப்படை கல்வியே தெரியணுங்கிறதுக்காக தான் நாங்களாம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். நான் ஒரு விடுதி நடத்துறேன். அந்த விடுதியில பாத்தீங்கன்னா வந்து இப்ப சேர்ப்பாங்க. எங்க சேர்க்கிற அந்த பசங்கள்ல ஒன்பதாவது ஒன்ப எட்டாவது அவன் முடிச்சுட்டு அங்கேயே முடிச்சிருப்பான், ஆல் பாஸ் போட்டுடுறாங்க. ஏன் வருவான். நான் வந்து ஒன்பதாவது பசங்களுக்கு உள்ளபடியே சொல்றேன், வெக்கப்பட்டு சொல்றேங்க, என் அறையில உட்காந்துக்கிட்டு ஒன்பதாவது சேர்த்த பையனுக்கு ஆனா நான் சொல்லி கொடுத்தேங்க. இது என்ன கொடுமை, யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த கல்வி திட்டம் தானே. அப்ப இங்க முதல்லயே அவனுக்கு ஒரு நிலை உருவாகணும்ல. அப்ப அவனுக்கு வந்து ஒன்பதாவது படிக்கிறவனுக்கு என்ன வேணா வாத்தியார அடிக்க கூடாது போக கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல வேற ஆயிரத்தி எட்டு கட்டுப்பாடு போட்டாங்க. ஆஹ் அவன் வாத்தியார்களை என்ன பண்ணுவான், சம்பளம் வந்தா போதும் நமக்கு எதுக்கு அப்படின்னு வந்து வாத்தியார்களும் கண்டுக்கிறது இல்ல. இதனால என்ன ஆகுதுன்னா ஆல் பாஸ் போட்டதுனால எட்டாவது வரைக்கும் போட்டதுனால அவன் வந்து ஒன்பதாவது வரைக்கும் எதுவுமே தெரியாம ஒன்பதாவது போய் பக்க பக்க நின்னுக்கு இருக்கான். அப்ப வந்து நான் வந்து ஆனாவன்னா சொல்லி கொடுத்தேன் அந்த பையங்களுக்கு. அதுக்கு ஒரு பாடு சொல்லி கொடுத்து இன்னைக்கு வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் நான் இன்னைக்கு அந்த பசங்களை. இது நடைமுறை. சும்மா ஏதோ வந்து மேடைக்கு பேசலாம் அரசியல்வாதிகள், உள்ளபடியே அந்த மாணவர்களுக்கு ஒரு ஒரு முறை தேவைப்படுது. அதனாலதான் என்ன பண்றாங்க, ஒண்ணு ஒண்ணு என்ன சொல்றாங்க, மூணாவதுல ஒரு ஆஹ் இது தேர்வான், அஞ்சாவதுல ஒரு தேர்வான், எட்டாவதுல ஒரு தேர்வாங்கிறது. நான் என்ன சொல்றேன், எட்டாவது வரைக்கும் அவங்க யாரும் வந்து தேர்வுங்கிறத சொல்லிருக்காங்களே தவிர அதை வந்து ஃபெயிலா போய் உங்களை பிரேக்கா அங்க நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு இந்த கல்வி திட்டத்துல எங்கேயுமே சொல்லலை. அது வந்து மூணு அஞ்சு எட்டுக்கு ஒரு தேர்வு சொல்லியிருக்காங்க. அவனுடைய பாடத்துல அவன் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்காங்கிறத அப்பதான் அவன் வந்து உணர முடியும். எதுவுமே இல்லாத எட்டாவது வரைக்கும் இப்ப பச்சிருக்கீங்க இல்ல, அது எட்டாவது வரைக்கும் பண்ணான்னா ஆனா அவனை தெரியாதான் வருவான். ஏண்டா அஞ்சாவது படிக்கிறவனுக்கு படிக்க தெரியுதான்னு நீ சொல்லாதவே நீ ஒன்பதாவது வரைக்கும் அனுப்புனா என்ன நிலைமை? அவன் கொஞ்ச நாள் கழிச்சு மாடு மேய்க்க தான் போகணும். ஏன்னா அதுக்கு மேல மேல படிக்க போக முடியாது. இன்னைக்கு பல பேர் வந்து இடைநீக்கம், அதுதான் காரணம். ஆக இடைநீக்கத்தை இது தடுக்கும். அந்த இது சொல்லுவோம்ல, டிராப் அவுட் சில்ட்ரன் சொல்லுவோம். அவன் இடையில படிக்க தெரியாது, அவன் என்ன பண்ணுவான், கடைசியில ஹோட்டல் வேலைக்கு அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு தான் போய் ஆகணும். ஆக அப்படிப்பட்ட இடைநீக்கங்கள் இதுல தடுக்கப்பட்டுரும். ஆகவே இது ஒரு சிறந்த கல்வி திட்டம். எனவே அருமை பெரியவர்களே, இது தாய்மார்களே, நம்முடைய இந்த தமிழ் சமூகமே, இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் சொல்லுவது போன்று உணர்ச்சியை நம் தூண்டி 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 விட்டு நம்முடைய மாணவர்களையும் எதிர்கால சமுதாயத்தையும் வீணாக்கிட்டாங்க. இது என்னுடைய நடைமுறை. நான் கடந்த காலத்துல பல்வேறு விஷயங்களை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளா நான் பொது வாழ்க்கையில இருக்கேன். இந்த அரசியலாளர்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்திருக்கேன். கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னாக்க மெகலே கல்வி திட்டம், புதிய வேற கல்வி திட்டம் வேணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுதான் கொண்டுட்டு வந்திருக்கு. ஆனா அவன் இன்னைக்கு வந்து அப்படியே பம்பிட்டு உட்கார்ந்துருக்கிறான். அதுக்கடுத்து திராவிட கட்சிகள் என்ன சொல்றான், ஏய்யா நீங்களும் தான் சொன்னீங்க மகளே கல்வி திட்டம் இதை மாத்தணும்னு, அதுதான் இன்னைக்கு ஒரு கல்வி திட்டம் வந்திருக்கு. இதை நீ எப்படின்னு பார்த்தாதானே தெரியும். அதுக்குள்ளே அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு கற்பனையா பேசிட்டு இருக்க. ஆனா அதை விட்டுவிட்டு, ஆனா மெட்ரிகுலேஷன் வந்திருக்கு, அந்த சிபிஎஸ்சி வந்துருச்சு, அதெல்லாம் வந்து இப்படி வந்து இந்த வீணாக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு சம்பாரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டு காலேஜ் ஆரம்பிச்சுட்டு சம்பாரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க லாபத்துல இந்த திட்டங்கள் கை வச்சிருமோ, அவங்களுடைய அந்த பணம் சம்பாதிக்கிறது வீணா போயிடுமோ அப்படிங்கிறது தான். எனவே பொதுமக்கள் இதை புரிஞ்சுக்கணும். உள்ளபடியே இந்த கல்வி திட்டம் இந்த சமூகத்துக்கு இன்றைக்கு தேவை. அப்பொழுதுதான் இந்த எதிர்கால சமுதாயம் ஒரு புதிய இந்தியாவை நாம் உருவாக்குவதற்கு வாய்ப்பாக அமையும். எனவே இதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய ஆஹ் இந்த புதிய கல்விக் கொள்கை அனைத்து மட்டங்களும் நாம் ஆதரிச்சுதான் ஆகணும். இல்லைன்னு சொன்னா எப் எந்த காலத்துல அப்புறம் நம்ம வந்து புதுசா பண்ண முடியும்? எனவே இந்த சந்தர்ப்பங்களில் அனைத்து மட்ட அனைத்து மட்டத்திலும் உள்ள மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த மாய்மாலக்காரர்கள், இந்த திராவிட கட்சிகள் சொல்லக்கூடிய இந்த போலி பூச்சாண்டித்தனத்தை, ஹிந்தி திணிக்க போறாங்க, ஆஹ் அது வந்துருச்சு, நம்மளை வீணாக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த இவருடைய அந்த பொய் போலித்தனமான இந்த பிரச்சாரத்தை நீங்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று சொல்லி உள்ளபடியே இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த மக்கள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் இந்த நாட்டின் மீதும் மிகப்பெரிய பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர். எனவே அவர் நிச்சயமாக இந்த மக்களை வீணடிக்கிற ஒரு கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நிச்சயமாக ஒற்றுக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமர் இந்த கல்வி திட்டத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார். அதை நாம் மனமோந்து ஏற்றுக்கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுவதற்கு படுத்துவதற்கு நாம் எல்லாம் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். வணக்கம்.